ஒரு சிறுவன் தனக்கு தெரிந்த பல மொழிகளை பேசி வெளிநாட்டுக்காரர்களை வாயடிச்சு போக வச்சிருக்கான் அந்த சிறுவன் சிறுவன்கிட்ட வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவர் உனக்கு என்னென்ன மொழிகள் தெரியும் அப்படின்னு கேட்குறாரு அதற்கு அந்த பையன் இட்டாலியன் ஜெர்மன் ஃப்ரெஞ்சு அப்படின்னு பல மொழிகளை அடுக்கிக்கிட்டே போகிறான் பிறகு அந்த வெளிநாட்டவர் இந்த எல்லா மொழிகள்லேயும் உன்னால் பேசி காட்ட முடியுமா என்று கேட்டதற்கு

इटालियन बेल्लो पाओने चलो इंटर रुपयानी तो पाओने वनी तो रात मीरा टेको इंटर रुपया आईने आरबी तला हाउस कर दी खूब आना छानमसी छान बाबा तला खमसीन

Sayonarani. How did you learn all this stuff? I am selling every tourist coming because yeah. every every tourist coming the here every every country people coming because I am selling every little little every language five hmm. six talking language every every language because I selling. What about Arabic? Arabic Baba thousands Arabic people here so many coming so yeah. many ranges are coming Arabic Irani. Can you speak Arabic? Arabic Yeah, lala thousands, chan Baba, come see, Nada, me, come அதோ மீயா காம்சீ ஆதா சான் பாபா ஹவுஸ் ஆ காம்சீ தட்ஸ் ரியலி குட் ஆப்டர் 1 மினிட் தே டி ஹேங்கிங் கார்டன் யூ லைக் கோஸ் ஹேங்கிங் கார்டன் நோ ஒய் இம் சைடிங் தி வாட்டர் டேங்க் தி கார்டன் 30 மினிங் கேலன் மேல இந்த பஞ்ச பாலா தாங்கள்கே எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க